வணக்கம், நான் வெண்ணிலா, லக்ஷ்மணா மருத்துவமனையில டயட்டிஷியனா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். சர்க்கரை நோய், டயபெட்டிஸ், அதுக்கு வந்து நம்ம என்னென்ன சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்து சுகர் அப்படின்னு வந்துச்சு. ஸோ வந்து நான் டேப்லெட் வந்து சாப்பிட போறது கிடையாது, ஃபுட்லேயே வந்து நான் கண்ட்ரோல் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வராங்க. சரி, டேப்லெட் மட்டுமே சாப்பிட்டுக்கிறேன், ஃபுட்டை நான் கண்ட்ரோல் பண்ண முடியாது, அதான் டேப்லெட் சாப்பிட்றேன் இல்லை சுகர் குறைஞ்சிரும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்படி வந்து நம்ம இருக்க வேண்டாம். ஃபுட்டு நீங்க சாப்பிட்றீங்க அப்படின்னா நீங்க நார்மலாவே சாப்பிட்டுட்டு தான் இருக்கீங்க. அதுல நான் ஸ்வீட் சாப்பிடாம இருக்க போறேன்ல, சுகர் குறைஞ்சிரும் அப்படின்ற மாதிரி இருக்கும். சுகர் வந்து ஸ்வீட்னால மட்டுமே கூடாது, கலோரிஸ் அதிகமா சாப்பிட்றனாலையும் கூடும். கார்போஹைட்ரேட் இல்லாம மாவுச்சத்து உள்ள பொருட்கள் அதிகமா என்னென்ன நீங்க சாப்பிட்றீங்களோ அதுவுமே வந்து சுகரை வந்து கூட்ட தான் செய்ய போகுது. நம்ம தான் கார்போஹைட்ரேட் கம்மி பண்ண போறோம்ல, அப்ப குறைச்சிட்டோம் அப்படின்னா அது குறைஞ்சிரும் அப்படிலாம் கிடையாது. அதோட நம்ம அது கம்மி பண்ற போது நம்மளுக்கு வந்து பேலன்ஸ் டயட் வந்து பேலன்ஸ் ஆகணும். ஸோ நம்ம வந்து என்ன பண்ண போறோம் அப்படின்னா நார்ச்சத்து உள்ள அதிக பொருட்களை வந்து அதிகமா வந்து சாப்பிட போறோம். நார்ச்சத்து வேற எதுல எல்லாம் இருக்கு அதுதான் நம்ம சாப்பிடணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா காய்கறிகள் அதிகமா இருக்கு. நம்ம எதுல நம்ம ரெஸ்ட்ரிக்ட் பண்றோமோ ஃபுட்ல வந்து அதுல பூராமே நார்ச்சத்து தான் இருக்கும். காலையில வந்து சுகர் இருக்கையில வந்து நீங்க ஃபுட்டை வந்து ஸ்கிப் பண்றது ரொம்ப வந்து தப்பு. ஏன்னா வந்து நம்ம டேப்லெட்டும் எடுத்துட்டு இருப்போம், இல்ல பாதி பேர் சுகர் கூட இருக்கனால இன்சுலின் கூட போடுவாங்க. அப்படி போகையில நம்ம வந்து சாப்பாடு இப்படி எடுக்காம எடுத்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நார்மலா இருக்கவங்க சுகர் லெவலை வந்து குறையத்தான் செய்யும், ஹைப்போல கூட போகலாம். ஸோ நம்ம வந்து ஃபுட்டையும் நம்ம வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி சாப்பிட்டு தான் ஆக போறோம். சுகர் இருக்கனால நான் அதிகமா சாப்பிட சாப்பிட சுகர் இன்னும் ஏறிக்கிட்டே போகும். அதனால நான் ஃபுட்டை வந்து பாதி டைம் ஸ்கிப் பண்ண போறேன். காலையில மட்டும் சாப்பிட்டுக்கிறேன், மதியம் சாப்பிட்டுக்கிறேன், நைட்டு சாப்பிட்டுக்கிறேன், இது மூணுமே போதும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது மட்டும் பண்ணவே கூடாது. ஏன்னா காலையில பிரேக்ஃபாஸ்ட் ஓகே, அது 2-3 தான். நீங்க எவ்வளவு அமௌண்ட் சாப்பிட்டுட்டு இருக்கீங்களோ அதுல இருந்து பாதி அமௌண்ட் தான் சாப்பிட போறீங்க. 1 or 2 இந்த மாதிரி தான் சாப்பிட போறீங்க. மேக்ஸிமம் 2வே சாப்பிடலாம் நீங்க. ஏன்னா வந்து மாவுச்சத்து உள்ள பொருட்கள்லாம் குறைக்க போறீங்க. நார்ச்சத்து நீங்க சாப்பிடல சுகர் வந்து கண்ட்ரோலா தான் இருக்கும். அதனால 2 or maximum 2 சாப்பிட்டுக்கலாம். 11 மணிக்கு லஞ்ச் டைம் தான் அடுத்து. காலையில ஏர்லி மார்னிங்லாம் சாப்பிட்டுறேன் நான், 8 to 8:30க்குலாம் சாப்பிட்றேன். 1 வரை இருக்கு. சுகர் இருக்கனால மேக்ஸிமம் பசிக்க வேற செய்யும். வேற ஏதாவது ஃபுட்டு சாப்பிட்டா சுகர் ஏறிடுமே அப்படின்றக்காண்டி சாப்பிடாமலாம் இருக்கக்கூடாது. 11 மணிக்கு நீங்க ஏதாச்சும் கண்டிப்பா சாப்பிடதான் ஆகணும். அதுக்கு நீங்க என்ன சாப்பிடலாம் அப்படின்னா சூப் ஐட்டம், ஜூஸ் மட்டும்தான் லிக்விடா கொடுக்கல, சூப் ஐட்டம் நீங்க அதிகமா சாப்பிட்டு தான் ஆகணும். சூப்ல வந்து மேக்சிமம் வந்து நார்ச்சத்து தான் இருக்கும். ஸோ நீங்க வந்து அதை அதிகமா சாப்பிட்டுக்கலாம். இல்ல சாலட் மாதிரி நீங்க சாப்பிட்றனாலும் சாப்பிட்டுக்கலாம். வெஜ் சாலடோ இல்ல வெஜ் சூப்போ இல்ல கிரீன்ஸ் கீரை இருக்குல்ல கீரை சூப்போ அந்த மாதிரி ஏதாச்சும் வந்து நீங்க லிக்விடா குடிச்சுக்கலாம். மதியம் லஞ்ச் வந்து நீங்க ஒயிட் ரைஸை மேக்சிமம் வந்து அவாய்ட் பண்றது நல்லது. ஏன்னா அதுல பூராமே மாவுச்சத்து தான் இருக்கு. ஸோ நீங்க வந்து அதை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டு மேக்சிமம் வந்து ரெட் ரைஸோ ப்ரௌன் ரைஸோ இதை வந்து ஒரு 1 கப் எடுத்துட்டீங்க அப்படின்னா அது நார்மலாவே இருக்கும். ஏன்னா இதுல பூரா நார்ச்சத்து தான் இருக்கு. மேக்சிமம் ஸ்வீட் மட்டும் அந்த டைம்ல இருக்கும். ஸ்வீட்டே ரெஸ்ட்ரிக்ட் பண்றது நல்லது. 4 o'clock எனக்கு பசிக்குது, என்ன சாப்பிட்றேனே தெரியல, டீ குடிக்க போறேன், டீ குடிச்சிட்டு பிஸ்கட் ஏதாவது சாப்பிட போறேன், இல்லாட்டி பன்னு சாப்பிட போறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவ்வளவு நாள் இவ்வளவு நேரம் நீங்க ஃபாலோ பண்றதுக்கு அந்த டீ அந்த ஒரு பன் அதுலயே வந்து கலோரிஸ் வந்து அதிகமா வந்து கூட தான் போகுது. ஸோ அந்த தப்பு மட்டும் பண்ணக்கூடாது. டீ குடிச்சுக்கோங்க வித்தவுட் சுகர். இதுல குடிச்சிட்டு நீங்க நட்ஸோ இல்ல ஃப்ரூட்டாவோ ஏதாவது வந்து சாப்பிட்டுக்கலாம். என்னென்ன ஃப்ரூட் இருக்கு, ஸ்வீட்டில் இருக்க பழம் தானே சாப்பிடக்கூடாது, ஜூஸ் தானே குடிக்கலாம், மற்ற ஃப்ரூட் நான் சாப்பிட்டுக்கிறேன் அப்படிலாம் கிடையாது. என்ன மாதிரி ஃபுட்ல அதிகமாக நார்ச்சத்து இருக்கோ அந்த மாதிரி ஃப்ரூட்டை மட்டுமே நீங்க எடுத்துக்கிட்டு அந்த ஈவினிங் டைமை நீங்க க்ளோஸ் பண்ணிக்கலாம். இல்லாட்டி நட்ஸ் மாதிரி நீங்க வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஸ்மூதி மாதிரி குடிக்காம நட்ஸை வச்சு ஹோல் நட்ஸாவே நீங்க வந்து சாப்பிட்டுக்கலாம். நைட்டு டின்னர் ஏர்லியா சாப்பிட்றது ரொம்ப நல்லது. 7 to 7:30 இல்லாட்டி 8க்குள்ள சாப்பிட்ருங்க. அதே தான் காலையில நீங்க எவ்வளவு சாப்பிட்றீங்களோ 1 or 2 சாப்பிட்றீங்க அப்படின்னா டின்னருக்கும் அதே தான் 1 or 2 idli dosa இந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம். சுகருக்குன்னு வந்து சாப்பிட்டாதான் சுகர் கூடும் அப்படின்லாம் கிடையாது. எந்த மாதிரி ஃபுட்டு என்னென்ன டைம்ல சாப்பிடணும் அப்படின்னாலே போதும்.